இயேசுவின் அக்கினி கிருபை ஊழியங்கள் சார்பாக பரிசுத்த இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கடந்த வாரங்களில் நாம் தேவன் மனுஷகுமாரனாக பாவம் நிறைந்த இந்த பூமியில் பரிசுத்தமாக வாழ்ந்தார், நமக்கு மாதிரியாக வாழ்ந்து காட்டினார், நாமும் வாழ முடியும் என்று நிரூபித்தார். அவருடைய தாழ்மை, பொறுமை, அன்பு, மனதுருக்கம், தேவனுக்கு தன்னை கீழ்ப்படுத்தி கொண்ட காரியம், இவைகளை பார்த்து நாம் ஆச்சரியப்பட்டோம். இதன் மூலம் நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டோம். இப்போது நாம் பவுலின் ஊழிய பாதையில் அவருடைய துணிச்சல், தைரியம், தேவ அன்பு, அறிவு, விவேகம், ஞானம், அவர் வாங்கிய அடி உதை, அவருடைய ஓட்டம், அவருடைய தியாகம், உயிர் தியாகம், இவைகளை தியானிக்க இருக்கின்றோம். ஜெபம். இயேசுவே, பவுலை போல நாங்களும் மாற இந்த செய்தி மூலம் எங்களிடம் பேசும் பிதாவே, ஆமேன். சவுல் சவுலை பற்றி ஒரு அறிமுகம். கொலைகாரன். ஒருத்தரை பற்றி எப்படி அறிமுகம் ஆரம்பிக்கப்படுது பார்த்தீங்களா? சவுல் ஒரு கொலைகாரன். ஸ்தேவான் கல்லெறிந்து கொலை செய்யப்பட்ட இடத்தில் சவுல் காணப்பட்டான். அவர்களுடைய வஸ்திரத்தை பாதுகா பாதுகாப்பவனாக. ஆகவே அவனும் அந்த கொலையில் சம்பந்தப்பட்டு கொலைகாரனாகிவிட்டான். அடுத்து சவுல் எருசலேம் சபைக்கு துன்பத்தை ஏற்படுத்துகின்றான். வீடுகளில் நுழைந்து புருஷரையும் சிறியரையும் காவல் வைக்கின்றான். துணியை தூ பாதுகாத்திருந்தவன் எப்படி இவ்வளவு தூரம் கேப்டன் ஆனா? ஒரு சப்ஸ்டியூட்டாக ஒரு விளையாட்டில் இருக்கிற பையன் திடீர்னு அந்த டீமுக்கே கேப்டன் ஆயிட்டான். அப்படிதான் சவுலும் அந்த கொலைகார கூட்டத்துக்கு கேப்டன் ஆயிட்டான். அதனால அவன் இப்போ தானே செயல்படுறான். தன்னுடைய தலைமையில் ஆட்களை சேர்த்து கொண்டு சபையை பாழாக்க சபையார் வீட்டுக்குள் நுழைந்து அவர்களை மிரட்டி அவர்களை இயேசுவே கிறிஸ்து என்று சொல்லாமல் இருக்க அவர்களை காவலில் வைக்கின்றான்.
அவர்களிடம் காவல் செய்யும் அதிகாரமும் இருந்தது. அந்த காலத்தில் ரோமர் ஆட்சி காலத்தில் இயேசுவை கொலை செய்து விட்டார்கள் சிலுவையில். அவரை கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டார். அப்பொழுது இந்த யூதர்கள் பிலாத்திடம் சென்று, அந்த எத்தன் இயேசுவை, அந்த எத்தன் உயிரோடு இருக்கும் பொழுது நான் மூன்றாவது நாள் உயிரோடே எழும்பிவிடுவேன் என்று சொன்னான். அதனால் அவனுடைய சீசர்கள் அவனுடைய உடலை களவு செய்து அவர் எழும்பிவிட்டான் என்று பொய்யாக நிரூபித்து விடுவார்கள். ஆகவே இயேசு வைத்த கல்லறையை காவல் காக்க வேண்டும் என்று பிலாத்திடம் கோரிக்கை வைக்கும் பொழுது பிலாத்து சொல்வான், உங்களிடம் காவலாளிகள் இருக்கிறார்களே, நீங்களே காற்றுக்கொள்ளு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவான். ஆகவே இவர்களிடமும் காவல் கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த காவல் கட்டுப்பாட்டுக்குள் இயேசுவை கிறிஸ்து என்று அறிவித்தவர்களெல்லாம் உள்ளே கொண்டு வைத்து சிறை வைக்கிறார்கள். ஏனென்றால் நாட்டில் இயேசுவை கிறிஸ்து என்று அறிவிக்கக்கூடாது என்று தடை சட்டம் உள்ளது. நம் நாட்டில் இருந்தது போல, மதமாற்ற தடை சட்டம் இருந்தது போல. மக்கள் எல்லாம் சவுலை பார்த்து அலறுகிறார்கள், ஓடுகிறார்கள், ஒளிகிறார்கள். நாட்டை விட்டே ஓடிவிட்டார்கள். யூதேயா, சமாரியா என்று சிதறி ஓடிவிட்டார்கள். எருசலேம் சபை பாழாக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது தமஸ்குக்கு போகிறார். அதனால் தலைமை ஆசாரியரிடம் ஆணை வாங்குகின்றார். தமஸ்கு பக்கத்து நாட்டில் உள்ள ஒரு பகுதி. ஆகவே தலைமை ஆசாரியரிடம் உத்தரவு வாங்குகின்றார். உத்தரவு பெற்றுக்கொண்டு அங்குள்ள சபையையும் எருசலேம் சபையை போல பாழாக்க, அங்குள்ள மக்களை கொலை மிரட்டல் விட அவர்களை சிறையில் அடைக்க தமஸ்குவுக்கு பயணமாகிறார் சவுல். அவருக்கு தெரிய அவருக்கு தெரியவில்லை, நாம் தமஸ்குவில் போய் இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கிக்கப் போகிறோம் என்று அவருக்கு தெரியவில்லை. அவர் தமஸ்குவுக்கு போய்கொண்டிருக்கும் பொழுது நல்ல மத்தியான வேளை, அவரை சுற்றி ஒரு ஒளி வட்டமிடுகின்றது. போக்கஸ் லைட் அடித்த மாதிரி பிரகாசிக்கிறது. அவரால் அந்த ஒளியை பார்க்க முடியவில்லை. தரையில் விழுந்து விட்டார். ஒரு சத்தம் கேட்கிறது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகின்றாய்? ஆனால் ஆட்கள் யாருமே காணவில்லை, வெறும் சத்தம் மட்டும் கே கேட்கின்றது. சவுலுடன் இருந்த ஆட்கள்லாம் திகைக்கிறார்கள், பயப்படுகின்றார்கள். சத்தம் மட்டுமே வருகிறதே, யாரும் யாரும் யாரையும் பார்க்க முடியவில்லை என்று பயந்து நடுங்குகின்றார்கள்.
சவுல் கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார்? சவுலுக்கு ரொம்ப ஆண்டவர் இருக்கிறார்கள். ஏனென்றால் சவுலே ஒரு ஆண்டவருக்காக தான், அவர் நினைத்து கொண்டிருக்கிற ஆண்டவருக்காகத்தான் இயேசுவை கிறிஸ்து என்று அறிவிக்கிற மக்களை எல்லாம் துன்பப்படுத்துகின்றான். அது அவருடைய ஊழியமாக இருந்தது. அவருடைய கடவுளுக்கு, அவருடைய ஆண்டவருக்கு அவர் ஊழியம் பண்ணி கொண்டிருந்தார். ஆகவே ஆண்டவரே நீர் யார் என்கிறார். நான் ஒரு ஆண்டவர் நினைச்சிட்டு இருக்கேனே, நீர் இப்படி ஒரு வல்லமை மிகுந்த, ஒரு மகிமை மிகுந்த, இப்படி ஒரு இப்படி ஒரு ஆண்டவராக இருக்கிறீரே, நீர் யார் என்று கேட்கின்றான். இயேசு சொல்கின்றார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம். நான் முள்ளுப்பா, நீ அதில் உதைக்கிறையே, உன் காலில் குத்தி கால் ரத்தம் வருமாப்பா, கால் வேதனை எடுக்குமே, கால் புண்ணாயிருமே, உன் நடக்க முடியாதே, வேதனைப்படுவே என்று பரிதவிக்கிற. இயேசு அவர்கிட்ட சொல்றார். அவன் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவன் என்ன சொல்றான்னு வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார்.
சவுல் சொல்றான் பாருங்க, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? அப்படியே சரண்டர் ஆயிட்டான். இது சாதாரணமாக சொல்ல, நடுங்கி திகைத்து சொல்றான். உண்மையான ஆண்டவரை கண்டுபிடிச்சிட்டான். ஏதோ பொய்யான ஒரு ஆண்டவர் பக்கத்தில் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று அவனுக்கு இப்போதான் தெரியுது. அவனுக்கு அது இவ்வளவு நாள் தெரியாமல் போயிட்டமேன்னு பயப்படுறான், நடுங்குறான், சரண்டர் ஆயிட்டான். மன்னித்துடுன்னு சொல்றான். இனி நான் அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லாம சொல்றான். அதுக்கு பதிலா அதற்கு பதிலா நான் என்ன செய்யணும்னு கேட்குறான். நான் உம்மை கிறிஸ்து என்று அறிவிக்கட்டுமா என்று பெர்மிஷன் கேட்கான் இயேசுகிட்ட, தேவனுக்கிட்ட. ப்ளீஸ் எனக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னு கெஞ்சுறான். நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர், நான் என்ன சொன்னாலும் செய்வேங்கிறான். அடிச்சு அடித்தவருடைய மன்னிப்பு கேட்கணுமா கேட்பேங்கிறான். தேவனுடைய ஒரே சந்திப்பு சவுலை பவுலாக மாற்றிவிட்டது. துஷ்டனை அற்புதம் நடப்பிக்கும் ஊழியக்காரனாக, உயிரை எடுத்தவனை உயிரை கொடுப்பவனாக மாற்றிவிட்டது. ஒரு ஊருக்கு ஊழியக்காரனாக அல்ல, கண்டங்களுக்கு ஊழியக்காரனாக, உலகத்துக்கு ஊழியக்காரனாக மாற்றிவிட்டது. இதே போலதான் சகேயுவையும் இயேசு சந்தித்தார். சகேயு ஒரு ஆயக்காரன், குள்ளமானவன். ஒரு நாள் இயேசுவை பார்க்க ஆசைப்பட்டான். அந்த ஆசை அவன்கிட்ட இருந்திருக்கு. இயேசுவை பார்க்கணும்னு ஒரு ஆசை அவங்ககிட்ட இருந்திருக்கு. இந்த பரலோகம் அவனை முன்குறிச்சிருக்கு, அழைப்பு அவனுக்கு இருக்குது.
இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருப்பான். அந்த அற்புதம் செய்கிறார், இந்த அற்புதம் செய்கிறார் கேள்விப்பட்ட உடனே அந்த இயேசுவனை பார்க்கணுன்னு அவன் முடிவு பண்ணியிருக்கான். ஏன்னா இவன் பாவி, பாவிகளை ரட்சிக்கத்தானே கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். அந்த கிரியை அவன்கிட்ட நடப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவன் இயேசுவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு அவர் தூரத்தில் வர்றதை பார்த்து, நம்ம இயேசுவை பார்க்குறத இயேசுக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, மற்றவங்களுக்கும் தெரிஞ்சிடக்கூடாது என்று முடிவு செய்து ஒரு மரத்தில் மேல் ஏறி மரத்துக்குள், இலைகளுக்குள், அதனுடைய கிளைகளுக்குள் ஒளிந்து கொண்டான். இயேசு வருவார், அப்போ யாருக்கும் தெரியாமல் இயேசுவை நம்ம பார்த்துடலான்னு சொல்லி மரத்தில் ஏறி ஒளிந்து கொண்டான். இயேசு வர்றாரு, வந்துக்கிட்டே இருக்கார், கிட்ட வர்றார். உற்று பார்க்குறான் அவன். நம்மளை தாண்டி போறாருன்னு நினச்சி அவரை உற்று பார்த்துட்டு இருக்கான். அப்போந்தான் அவர் நிற்கிறாரு. என்னடா நிற்கிறாரேன்னு பார்க்குறான். அவர் தலையை மேலே தூக்குறாரு. என்ன தலையை மேலே தூக்குறாரே அப்படின்னு பார்க்குறான். இவன் மேலே ஒளியிறான், நம்மளை தான் பார்க்க வராருன்னு சொல்லி அந்த மரக்கிளைக்குள்ளே ஒளிஞ்சிருப்பான் அவன். இயேசு சொல்கிறாரு, அவன் பேரை சொல்கிறாரு, சகேயுவேன்னு அவன் பேரை சொல்கிறாரு. அவ்வளவுதான், அவன் அரண்டு போன அரண்டு. சகேயுவே இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் தங்குவேன்னு சொன்னார். இந்த ஒரே சந்திப்பு தான், ஒரே வார்த்தை தான். அவன் இறங்கி வந்து இயேசு வீட்டுக்கு கூட்டி போயிட்டான். அவன் பெரிய ஆயக்காரன், பெரிய பணக்காரன். இயேசுக்கு என்னெல்லாம் கொடுத்துருப்பான் அவன், என்னெல்லாம் என்ன அந்த ட்ரிங்க்ஸ் கொடுத்துருப்பான், இந்த ட்ரிங்க்ஸ் கொடுத்துருப்பான், அதை சாப்பிடுங்கன்னுப்பான், இதை சாப்பிடுங்கன்றிருப்பான், ஏகப்பட்ட வேலைக்காரங்க சுற்றின்னு இருப்பாங்க. இயேசு ஒன்றுமே பேசலை. சகேயு தான் பேசுகிறான் இயேசுக்கிட்ட. நான் யார்ட்டையாவது அநியாயமாக வாங்கியிருந்தா நான்கு மடங்கு திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்கிறான். என் ஆஸ்தியை பாதியை, ஆஸ்தியில் பாதியை விற்று ஏழைகள் கொடுக்கன்னு சொல்கிறான். இயேசு ஒன்றுமே பேசலை. இயேசு எதுவுமே பேசல, அவனே சொல்கிறான் அதை. இயேசு பேசுனது ஒன்றே ஒன்று தான், சகேயுவே இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் சந்து இன்று வீட்டில் தங்குவேன். அவன் என்ன என்ன இப்படி பண்ணிட்டான் பார்த்தீங்களா? ஒரே சந்திப்பு அவனை பரிசுத்தவான் மா ஆக மாற்றிவிட்டது. ஒரே சந்திப்பு சகேயுவை பவுலாக மாற்றிவிட்டது, ஊழியக்காரனாக மாற்றிவிட்டது. சவுலிடம் இதே மாதிரி ஒரு பணக்காரன் வந்தான் இயேசுக்கிட்ட. ஒரு பெரிய பணக்காரன், ஆனால் தாழ்மை உள்ளவன் அவன். இயேசுக்கிட்ட நடு ரோட்டில் முழங்கால் போடுறான். முழங்கால் போட்டுட்டு இயேசுகிட்ட கேட்குறான், நான் நித்திய ஜீவன் அடைய என்ன செய்யணும்னு கேட்குறான். இயேசு அவருடைய கட்டளையும் கற்பனையும் பற்றி சொல்கிறார். இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து நான் நான் கை கொண்டு வரனேன்னு சொல்கிறான். அப்போது இயேசு பணக்காரன் என்பதை அறிந்து அவன்கிட்ட சொல்கிறாரு, உன் பணத்தை எல்லாம் உன் சொத்தையெல்லாம் விற்று, உன் ஆஸ்தியெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு சிலுவை எடுத்துக்கொண்டு பின்தொடர்ந்து வாங்குறாரு. அவனால் முடியல, பணத்தை இழக்க முடியல, சொத்தை விற்க முடியல. அது மேலே உள்ள ஆசை தான் பெருசாக தெரியுது. இயேசு உள்ள ஆசை ரெண்டாவது ஆசையாக மாறிட்டு.
அவன் நரகத்துக்கு போயிட்டான். இயேசுக்கிட்ட வந்து நரகத்துக்கு போனவன் ரெண்டாவது ஆளாக இருப்பான்னு நினைக்கிறேன். முதல்ல யூதாஸ் காரியோத், அவன் தான் மொதல் ஆள். ரெண்டாவது தான் யூதாஸ் காரியோத். அதுக்கு பிறகு கள்ளனை பார்க்குறார் இயேசு. சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போது ஒரு கள்ளனை ரசித்துட்டார். ஒரு கள்ளன் அவருக்குள் பரதேசிக்குள் அவர் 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 போகிற பரதேசிக்கு அவனும் போயிட்டான். அதே இயேசு இப்பொழுது நம்மிடமும் பேசிக்கொண்டிருக்கின்றார். நமது கவலை, கண்ணீர், கஷ்டம் இதுக்கெல்லாம் காரணத்தை சொல்கின்றார். கேட்போமா? சாத்தானின் குணம்தான் காரணம் என்கிறார் இயேசு. ஆம், பொறாமை, பெருமை, சோம்பேறித்தனம், ஊதாரித்தனம், வஞ்சகம், குறை சொல்லுதல், கோள் சொல்லுதல், துரோகம், களவு, பொய், கள்ளத்தராசு, பேராசை, இச்சை, அகங்காரம், ஆணவம் இவைகள்தான் நமது கண்ணீர், வறுமை, கடன், நோய், அவமானம், நிந்தை, பிரிவினை ஆகியவை கொடுத்து நம்மை ஆஸ்பத்திரிக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் நம்ம போக வைத்து பரம்பரை பரம்பரையாக நம்மை வறுமைக்குள்ளும் கஷ்டத்துக்குள்ளும் அமிழ்த்தி வைக்கிறது என்கிறார் இயேசு. என்னிடம் வா என்று அழைக்கின்றார். எனது குணங்களான அன்பு, தாழ்மை, பொறுமை, நிதானம், மன்னிப்பு, மனதுருக்கம், போதும் என்ற மனம், விட்டு கொடுத்தல் ஆகியவற்றையும் அறிவு, ஞானம், விவேகத்தை கொடுத்து அதன் மூலம் சுறுசுறுப்பு, உழைப்பு, சிக்கனம், சேமிப்பு, உடற்பயிற்சி ஆகிய பழக்கங்களையும் ஏற்படுத்தி நமக்கு சந்தோஷம், சமாதானம், செழிப்பு, நிம்மதி, ஆரோக்கியம், மதிப்பு, மரியாதை எல்லாவற்றுக்கும் மேலாக நித்திய ஜீவனையும் தருகிறேன் என்கின்றார். சவுலை சகேயுவை போல நம்மையும் இரட்சிக்க விருப்பமாக இருக்கின்றார். இரட்சிப்பு என்றால் என்ன? இரட்சிக்கப்பட்டவர்கள் என்றால் என்ன? பைபிள் வாசி தொடர்ந்து பைபிள் வாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களா? அந்நிய பாஷை பேசுகிறவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களா? நன்றாக ஜெபம் பண்ண தெரிந்தவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களா? அடிக்கடி உபவாசம் போட்டு ஜெபம் பண்றவர்கள் ரட்சிக்கப்பட்டுகிறவர்களா? காணிக்கை கொடுத்து விட்டால் அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களா? கிராம ஊழியத்துக்கு போய்விட்டால் அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களா?
ஆவியின் கனியே இரட்சிப்பின் அடையாளம். அன்பு, தாழ்மை, இரக்கம், மன்னிப்பு, பொறுமை, இந்த கனிகளெல்லாம் நம்மிடமிருந்து மற்றவர்கள் காணும்படி நம்முடைய நடத்தை, வாழ்க்கை இருந்தால்தான் நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள். தேவன் நற்குல திராட்சை செடிகளை நட்டு கற்களை பொறுக்கி வேலியடைத்து நல்ல பழங்கொடுக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அதுவோ கசப்பான கனிகளை கொடுத்தது. இஸ்ரவேல் மக்கள்கிட்ட எதிர்பார்த்து இயேசு ஏமான்று போனார். நாமும் அப்படி கசப்பான கனி கொடுத்து விடக்கூடாது. அவருக்கு இனிப்பான கனி கொடுப்போம். ஜெபம். இயேசுவே, இன்று நாங்கள் கேட்ட உமது வார்த்தைகள் எங்கள் இதயத்தில் பதியட்டுமப்பா. சவுலை பவுலாக்கிய நீர், சகேயுவை ரட்சித்த நீர், எங்களையும் ரட்சிக்க ஆலோசனை கொடுத்த நீர், அவைகளெல்லாம் வாழ்க்கையில் நாங்கள் செயல்படுத்த கிருபை பாராட்டுமப்பா. அந்த வார்த்தைகள் இதயத்தில் பதியட்டுமப்பா. இயேசுவே, எங்கள் இதயத்தை திறந்து அந்த வார்த்தைகளை வையுமப்பா. எங்கள் வாழ்க்கையாக அந்த வார்த்தைகள் மாறட்டுமப்பா. இயேசுவே, நாங்கள் ரட்சிப்பின் கனி கொடுப்பவர்களாக மாறி உமது ஊழியத்தை செய்ய கிருபை பாராட்டும் பிதாவே. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.